ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னா ஈரோடு ஜவுளி சந்தை ஃபியூச்சர் மார்க்கெட்டில் தாங்க இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக நம்ம சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் ஹோல்சேலாக நாம் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் தீபாவளி பர்ச்சேஸ்க்காக தான் இங்கே வந்திருக்கேன். மார்னிங் ஒரு 10 o'clockலாம் வந்துட்டேன். அதனால் கூட்டம் கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. எல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி பர்ச்சேஸ்க்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா துண்டு, லுங்கி, வேஷ்டி, ஷர்ட்டு, டாப்ஸ், குர்த்தி, நைட்டி, சிறிய குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எக்கச்சக்கமான ஐட்டங்கள் இருக்குது. சாக்ஸு, இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா அங்கே ஃபியூச்சர் மார்க்கெட்டுக்கு வாங்க. நல்ல ஒரு குறைவான ரேட்டு தான். உங்களுக்கு பல்காகவே நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.